இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் நகரின் ஓர்லிகோன் பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஆண் ஒருவர் குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்திய சம்பவம். இஸ்லாமிய வெறுப்புக்கு எதிரான ஆலோசனை மற்றும் கண்காணிப்பு மையத்தினால் சுவிட்சர்லாந்தின் ரயில்வே நிறுவனம் மீது கடுமையான குற்றச்சாட்டு. காசா உதவி கப்பல் அணியில் பங்கேற்று இஸ்ரேலிய கடற்படையால் தடுத்து வைக்கப்பட்ட பத்து சுவிஸ் நபர்கள் விடுவிப்பு. ஜெனீவா கார்னாவின் ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்ற பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் மீது ஜெனீவா போலீசார் கண்ணீர் புகை குண்டு வீச்சு. பேட்டரி பேக்கில் ஏற்பட்ட தொழில்நுட்ப குறைபாடு காரணமாக எகர்கிங்கனில் உள்ள ஒரு தனி குடும்ப வீடு தீப்பிடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும். ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சூரிச் நகரின் ஓர்லிகோன் பகுதியில் நேற்று மாலை மனநலம் பாதிக்கப்பட்ட முப்பத்து நான்கு வயது ஆண் ஒருவர் அடுக்குமாடி குடியிருப்பில் குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இது பாரிய போலீஸ் நடவடிக்கைக்கு வழிவகுத்தது. மாலை ஏழு மணிக்குப் பிறகு சூரிச் கண்டோனல் போலீசுக்கு இது தொடர்பாக அவசர அழைப்பு வந்தது. ஆபத்தான மற்றும் தெளிவற்ற சூழ்நிலை காரணமாக கண்டோனல் போலீஸ், நகராட்சி போலீஸ் படைகள், டைமண்ட் டாஸ்க் போர்ஸ் சிறப்புப் பிரிவு மற்றும் பேச்சுவார்த்தை குழு உடனடியாக அனுப்பப்பட்டன. சம்பவத்தின் போது அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் சுற்றியுள்ள கட்டிடங்களில் இருந்த மூன்றாம் தரப்பினர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். பல மணி நேர பேச்சுவார்த்தைகளுக்குப் பிறகு இரவு ஒன்பது முப்பது மணியளவில் அவசரகாலப் பணியாளர்கள் அந்த நபரை கட்டுக்குள் கொண்டு வந்து கைது செய்தனர். இந்த நடவடிக்கை எவ்வித காயங்களும் இன்றி வெற்றிகரமாக முடிவடைந்ததாக சூரிச் கண்டோனல் போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் ரயில்வே நிறுவனமான எஸ்பிபி மீது கடுமையான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இஸ்லாமிய வெறுப்புக்கு எதிரான ஆலோசனை மற்றும் கண்காணிப்பு மையமான டியாக் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட பதிவில் ஒரு இளம் பாலஸ்தீனிய புகலிடக் கோரிக்கையாளரின் டிக்கெட்டில் ஹமாஸ் என்ற வார்த்தையை எஸ்பிபி இன்ஸ்பெக்டர் எழுதியதாக கூறுகிறது. இந்தச் சம்பவம் பாலஸ்தீனிய இளைஞருக்கு ரயிலில் பலமுறை அபராதம் விதிக்கப்பட்ட பிறகு நடந்தது. சுவிட்சர்லாந்தில் சில வாரங்களே இருந்த அவர் டிக்கெட்டின் செல்லுபடியை புரிந்து கொள்ளவில்லை. சுவிட்சர்லாந்தின் தேசிய மொழிகளான ஜெர்மன், பிரெஞ்சு அல்லது இத்தாலியனை பேசத் தெரியாததால் தன்னை விளக்கவும் முடியவில்லை. இன்ஸ்பெக்டர் தன்னிடம் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டதாக அவர் கூறுகிறார். பின்னர் அவரது நண்பர் ஒருவர் வழங்கப்பட்ட டிக்கெட்டை பரிசோதிக்கும்போது மறைமுகமாக பாலஸ்தீனம் என்ற அடையாளத்திற்கு அடுத்து ஹமாஸ் என்ற அதிர்ச்சியூட்டும் குறிப்பைக் கண்டார். சம்பவம் எங்கு நடந்தது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதை டியக் ஏற்றுக்கொள்ள முடியாத களங்கப்படுத்தல் என விமர்சித்துள்ளது. இந்த சம்பவத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாக எஸ்பிபி தெரிவித்துள்ளது. மேலும் நடந்ததற்கு நாங்கள் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறோம். மேலும் இந்த விஷயத்தை உள்நாட்டில் தெளிவுபடுத்தி விசாரிக்கிறோம் என்று நிறுவனம் கூறுகிறது. எஸ்பிபிஎன் ஊடக செய்தித் தொடர்பாளர் மோரிட்ஸ் வெய்ஸ்கோப் எஸ்பிபி நடத்தை விதிகள் அனைத்து ஊழியர்களுக்கும் பொருந்தும், இன பாகுபாட்டுக்கு இடமில்லை என வலியுறுத்தினார். தனி உரிமை பாதுகாப்பு காரணமாக மேலும் விவரங்கள் வெளியிட முடியாததாக அவர் கூறினார். காசா உதவி கப்பல் அணியில் பங்கேற்ற கடைசி பத்து சுவிஸ் தேசியர்கள் இன்று இஸ்ரேலிலிருந்து ஜோர்டானுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இது இஸ்ரேல் கடற்படை காசா நீரிணைக்கான தடையை மீற முயன்ற இந்த அணியை தடுத்து நானூற்று எழுபத்து ஒன்பது பங்கேற்பாளர்களை கைது செய்த சம்பவத்தின் தொடர்ச்சியாகும். சுவிஸ் தூதரக அதிகாரிகள் இந்த ஆர்வலர்களை ஜோர்டான் எல்லையில் வரவேற்று அவர்களுக்கு தங்குமிட ஏற்பாடுகளை செய்துள்ளனர். சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் உள்ளனர் என தெரிவித்துள்ளது. இந்த பத்து பேரில் ஜெனீவா முன்னாள் மேயர் ரெமி பகானி உட்பட பல அறியப்பட்ட ஆர்வலர்கள் அடங்குவர். முன்னதாக இதே உதவி அணியில் பங்கேற்ற ஒன்பது சுவிஸ் தேசியர்கள் விமானம் மூலம் நாடு கடத்தப்பட்டு கடந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்து திரும்பினர். அவர்கள் தங்கள் கைதி நிலையை மனிதநேயமற்றது என விமர்சித்து தூக்கமின்மை, உணவு மற்றும் நீர் பற்றாக்குறை போன்ற பிரச்சினைகளை எழுப்பியுள்ளனர். இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் இத்தகைய குற்றச்சாட்டுகளை முழுமையான பொய்கள் என நிராகரித்துள்ளது. இந்த உதவி அணி காசாவின் மக்களுக்கு உணவு, மருந்து உட்பட உதவிகளை வழங்குவதோடு இஸ்ரேல் தடையை மீறி காசா மீது தொடரும் ஜனநாயக அழிப்பை உலக கவனத்திற்கு கொண்டுவரும் நோக்கத்துடன் சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை முன்னூற்று நாற்பத்து ஒன்று பங்கேற்பாளர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
நேற்று மாலை ஜெனீவா கார்னாவின் ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்ற பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்களை ஜெனீவா போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தி விரட்டியனர். இது அங்கீகரிக்கப்பட்ட ஓர் ஆர்ப்பாட்டத்திற்குப் பிறகு தோன்றிய திடீர் ஊர்வலத்தின் தொடர்ச்சியாகும். இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டக்காரர்களுடன் இணைந்தனர். போலீஸ் செய்தித் தொடர்பாளர் லீனா கெல்லர் கீஸ்டோன் ஏ டி எஸ் செய்தி நிறுவனத்திடம் கூறுகையில், மாலை தொடங்கிய ஆர்ப்பாட்டம் அதிகாலையில் நகர மையத்தில் சுமார் எண்ணூறு பேருடன் உச்சத்தை எட்டியதாக தெரிவித்தார். சுமார் ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு ஆர்ப்பாட்ட ஏற்பாட்டாளர்களின் திட்டமிட்டபடி அது அமைதியாக கலைக்கப்பட்டது என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அதன் பிறகு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் பேர் வரை அங்கீகரிக்கப்படாத திடீர் பேரணியை தொடங்கினர். இந்த இரண்டு உள்ளூர் போராட்டங்களைத் தொடர்ந்து மேலும் அறுநூறு முதல் எழுநூறு பேர் வரை ஜெனீவா கார்னாவின் ரயில் நிலையத்தில் ஒன்று கூடும் ஊர்வலத்தில் பங்கேற்றனர். அப்போது இரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் சுமார் நானூறு போராட்டக்காரர்கள் அங்கு இருந்தனர். அவர்களில் சில நபர்கள் நிலையத்திற்குள் நுழைய முயன்றனர். போலீசார் உள்ளே நுழைய அனுமதிக்க மறுத்ததும் போராட்டக்காரர்கள் கற்கள், பட்டாசுகள் போன்றவற்றை போலீசார் மீது வீசியதாக செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். இதன் பிறகு போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்த வேண்டியிருந்தது என அவர் மேலும் கூறினார். இந்த மோதல்களில் ஏதேனும் கைதுகள் அல்லது காயங்கள் ஏற்பட்டதா என்பது இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் சமீபத்திய வாரங்களில் ஜெனீவாவில் கட்டுப்பாட்டை மீறிய முதல் பாலஸ்தீன ஆதரவு பேரணி அல்ல. கடந்த வியாழக்கிழமை இதேபோன்ற மோதல்கள் நடந்தன. அப்போது ஒருவர் கைது செய்யப்பட்டார். மேலும் ஐந்து போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த திங்கட்கிழமை மாலை சுவிட்சர்லாந்தின் எகர்கிங்கன் பகுதியில் உள்ள விடாக்கெர்ஸ்ட்ராஸ் தெருவில் ஒரு தனி குடும்ப வீடு தீப்பிடித்தது. இந்த சம்பவத்தில் ஒருவர் மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். தீயின் காரணம் பேட்டரி பேக் குறைபாடாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மாலை ஆறு மணிக்குப் பிறகு சோலோதர்ன் கண்டோனல் எச்சரிக்கை மையத்திற்கு தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்தது. உடனடியாக காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. இரண்டு குடியிருப்பாளர்கள் தாமாகவே வீட்டை விட்டு வெளியேறினர். மற்றொரு நபர் தீயணைப்பு வீரர்களால் ஜன்னல் வழியாக மீட்கப்பட்டு அவசர சேவைகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். ஆரம்ப சிகிச்சைக்குப் பிறகு அவர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். தீ விரைவாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு அணைக்கப்பட்டது. சோலோதரன் கண்டோனல் காவல்துறையின் நிபுணர்கள் நடத்திய ஆரம்ப விசாரணையில் பேட்டரி பேக்கில் ஏற்பட்ட தொழில்நுட்ப குறைபாடு தீக்கு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. வீடு வசிக்க முடியாத நிலையில் உள்ளதால் குடியிருப்பாளர்களுக்கு தற்காலிக தங்குமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்தச் சம்பவத்தால் அருகிலுள்ள பஹன்ஹோஃப் ஸ்ட்ராஸ் பகுதி சுமார் நான்கு மணி நேரம் மூடப்பட்டு போக்குவரத்து மாற்றுப்பாதைக்கு திருப்பிவிடப்பட்டது. எகர்கிங்கன் மற்றும் ஆன்சிங்கன் தீயணைப்பு படைகள் காவல்துறை மற்றும் மீட்பு சேவைகளுடன் இணைந்து பணியாற்றின. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.